வாழ்க வளமுடன். திருவண்ணாமலை உணவு திருவிழாவில் நாங்கள் வந்து ஸ்டால் போட்டிருக்கோம். இதில் நாங்கள் என்னென்ன திங்ஸ் வச்சுருக்கோம் அப்படின்னா, மூங்கில் பாட்டில். இந்த மூங்கில் பாட்டில் வந்து கையால் செய்த கைவினை பொருள். இது வந்து தண்ணி வச்சு நம்ம குடித்தோம் அப்படின்னா நம்மளுடைய பாடி வந்து நல்ல குளிர்ச்சி அடையும். பாடி குளிர்ச்சி அடைஞ்சதுன்னா இன்றைக்கி இருக்கிற ஹீட் பார்த்துருக்கீங்க, அந்த ஹீட்டை வந்து தணிக்கிறதுக்காக நாங்கள் வந்து இந்த மூங்கில் பாட்டிலை நாங்கள் இந்த ச இந்த மால்ட்டு இது இந்தோடைய இன்னைக்கு ஸ்டாலில் நாங்கள் போட்டிருக்கோம். அதே போல் பார்த்திங்கன்னா மண்பாண்டம் மண்பாண்டங்கள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இதுவே வந்து காஃபி கப்பாக நம்ம வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா இதை நம்ம வந்து ஸ்டீலில் தான் யூஸ் பண்ணி பயன்படுத்திட்டு இருக்கிறோம். ஸ்டீல்ன்றது வந்து நிறைய அணு அடுக்குகள் இருக்கும், அதில் வந்து நிறைய கழிவுகள் சேர்ந்து இருக்கும். அதை வந்து நம்ம பாரம்பரியமாக நிறைய நான் வருஷ கட் வருஷ கணக்கில் வச்சுருப்போம். ஆனால் இது வந்து நம்ம பொங்கல் டு பொங்கல் செலப்ரேட் பண்ணுறோம். ஒரு வருஷம் இது யூஸ் பண்ணிவிட்டு எடுத்து போட்டு உடச்சிடலாம். ஏன்னா வந்து அவ்வளோதான் அதோடைய கழிவுகளின் தேக்கம், அவ்வளோதான். அத்தனை நாள் இருந்தாவே நமக்கு வந்து ஆரோக்கியம் மேம்படும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வேப்ப மரத்து சீப்பு. தலையில் டேண்ட்ரஃப் நிறைய இருக்குது, முடி கொட்டுது, அந்த பூஞ்சான் இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் இருக்குன்னா நம்ம வந்து இந்த வேப்ப மரத்து சீப்பை யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறமா வந்து இது மின்சார தைலம். எந்த கெமிக்கலும் இல்லாமல் நம்ம வீட்டு முறையிலே தயாரித்த இந்த தைலம் வந்து உடலில் எதுனா ஜாயிண்ட் பெயின், தலைவலி இதுக்கெல்லாமே வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதே போல் வந்து நம்ம மால்ட் வகை. இந்த மால்ட்டு பார்த்திங்கன்னா பீட்ரூட் மால்ட்டு. இது எந்த கலரும் எந்த கெமிக்கலும் எந்த வெள்ளை சர்க்கரையும் இல்லாமல் இயற்கையான முறையில் பீட்ரூட்டும் நாட்டு சர்க்கரை, முந்திரி, பாதாம் இதெல்லாம் போட்டு செஞ்ச மால்ட்டு. இது பாலில் கலந்து கொடுத்தோம் குடித்தோன்னா நம்மளுடைய நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ரத்த இனம் இருக்குது இப்போது. இது வந்து பிளட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறமா வந்து பனானா மால்ட்டு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நல்ல உடம்பு வந்து புஷ்டியை தரும். அதே போல் வந்து இது சத்து மாவு. இது ராகி முளைக்கட்டி அதில் முந்திரி பாதாம் எல்லாம் போட்டு சத்து மாவை ஆனந்தி அக்கா தயாரிச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய இந்த சத்து மாவு கஞ்சி வந்து நம்ம எல்லாருக்கும் ரெகுலராக எனர்ஜியை கொடுக்கும், இரும்பு சத்து அதிகப்படுத்தும். அதுக்கப்புறமா இவங்க தயாரித்த இந்த வடகம், இது வந்து கீரைக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். இது எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக கிடைக்குதுன்னா அவங்களே ஓனாக சின்ன வெங்காயத்தை வாங்கி ப்ரிப்ரேஷன் பண்ணி இதை வந்து நிறைய பேருக்கு கொடுக்கணுன்னுட்டு சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே போல் வந்து தேங்காய் எண்ணெயில் செய்த சோப்பு வகைகள். இது வந்து எந்த கெமிக்கலும் இல்லை, இவங்களே அதை செய்து இவங்க ஃபேமிலியாக ஒரு மூணு வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது மூலமாக ஸ்கின்ல எந்த ப்ராப்ளமும் வராமல் பாதுகாக்கலாம். அது எல்லாருக்குமே அவங்களும் தயாரித்து கொடுத்துட்டு இருக்காங்க.
நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா நிறைய ஆயில் ஃபே ஃபேஸில் வந்து பிம்பிள்ஸு இதெல்லாம் வரும். இது வந்து முல்தானி மிட்டி அப்படின்னு மண்ணில் செஞ்ச சோப். இந்த சோப்பை பயன்படுத்தும் போது பிம்பிள்ஸ் எல்லாமே வராமல் நம்ம ஸ்கின்னை பாதுகாக்கலாம். அதே போல் வந்து மெயினாக வந்து சொல்ல போனோன்னா இது கரிசாலை மை. இந்த கரிசலாங்கண்ணி மை வந்து நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். கண்ணுக்கு குளிர்ச்சி, கண் குளிர்ச்சி ஆச்சுன்னா அதோடைய உள்ளுறுப்பு கல்லீரல். எப்படி நுரையீரலில் பாதிப்பாச்சுன்னா மூக்கு மூலமாக சளி வருதோ அதே போல் கண்ணில் கட்டி வரும், கண்ணில் தண்ணி வரும், கண் ட்ரை ஆகும், கண் சிமிட்டும் போது வலி, இதெல்லாமே போக்குறதுக்கு வந்து இந்த கண்மையை பயன்படுத்தும் போது இரவில் தூக்கமின்மையும் போக்கும். சின்ன குழந்தைங்களுக்கும் இந்த மையை பயன்படுத்தலாம். நம்ம அழகுக்குன்னு சொல்கிறோம், இது ஆரோக்கியத்துக்கு.